Hello friends, welcome to SivaGiri Channel. இன்றைய நாள் அனைவருக்கும் நல்லதொரு நாளாக அமையணும்னு மனதார வேண்டிக்கிறேன். திங்கட்கிழமை அன்று சூரசம்ஹாரம் கந்த சஷ்டி நாளுடைய ஆறாம் நாள் தின விளாக் தான் வந்து பார்க்க போகிறோம். ஒரு நாள் விரதம் நான் அன்றைக்கி வந்து எடுத்திருந்தேன். அது ஃபுல் வீடியோவை இன்றைக்கி வந்து விளாகாக உங்க கூட ஷேர் பண்ணியிருக்கேன். எப்பொழுதும் போல் சேனலை புதுசாக பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் கொடுத்துட்டு ஹைப்புங்கிற பாயிண்டையும் மறக்காமல் கொடுத்துக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அன்றைக்கி காலையிலே எழுந்துச்சு எல்லா வேலையுமே பார்க்க ஆரம்பிச்சிட்டேன். மனசுக்கு வந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. கந்த சஷ்டி நாளுடைய ஆறாம் நாள் அன்னைக்குன்னு பார்த்தீங்கன்னா முருகப்பெருமான் சூரனே வந்து வதம் செஞ்ச நாள் நான் பார்த்த அன்னைக்குன்னு வந்து பார்த்திங்கன்னா நம்ம நேரில் போய் பார்த்துருந்தா கூட அந்த அளவுக்கு தரிசனம் கிடச்சிருக்குமா இல்லைங்கிறது வந்து சந்தேகம்தான். அவ்வளோ ஒரு அழகாக வந்து டிவியில் வந்து டெலிகேஷன் வந்து பண்ணியிருந்தாங்க. கரெக்டாக ஒரு 3:10 இருக்கும்னு நினைக்கிறேன் இந்த நேரலை வந்து போட ஆரம்பித்தாங்க. அது கிட்டத்தட்ட முடிய வந்து 5:45 ஆயிருச்சு. அதன் பிறகு தான் நம்ம வீட்டில் வந்து வீடெல்லாம் தொடச்சி விட்டுட்டு பூஜை வேலைகள் வந்து ஸ்டார்ட் பண்ணேன். அதற்கு முன்னாடி நம்ம காலையிலேருந்துலாம் என்னென்ன வேலைகள் பார்த்தேன் அப்படிங்கிறதையும் விளாகில் வந்து பார்க்கலாம். காலையிலே எழுந்திரிச்சி ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு வந்து பார்த்திங்கன்னா எப்போதும் போல் தீபம்லாம் துளசி செடிக்கு வச்சு விட்டுட்டு விநாயகர் நம்ம வாசலில் வச்சுருக்கேன் இல்லையா, அவங்களுக்குமே இந்த பூக்கள்லாம் வச்சு விட்டுட்டு தீபம் வந்து பிரபஞ்சத்திற்கு எப்போதும் போல் தீபம் வச்சு நன்றியை வந்து சொல்லிட்டேன். மனசுக்கு வந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அதிகாலை நேரத்தில் நம்ம இந்த மாதிரி எழுந்துச்சி வேலைகள்லாம் பார்க்கும்பொழுது அது ஒரு விதமான சந்தோஷத்தை வந்து கொடுக்கும். இந்த சேரீ வந்து பார்த்திங்கன்னா ஒரு சகோதரர் வந்து ரொம்ப ரிக்வெஸ்ட் பண்ணி வந்து கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. அவங்களுக்காக தான் வந்து கட்டியிருக்கேன். எனக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த உறவுகள் வந்து ரொம்ப ரொம்ப பிடிக்கும். நான் வந்து நிறைய விளாக்லேயே சொன்ன மாதிரி தான் எனக்கு வந்து அதிகப்படியான உறவுகள்லாம் வந்து கிடையாது. அதே மாதிரி எனக்கு வந்து ரொம்ப பிடிச்சி போயிடுச்சு அப்படின்னு ஒரு பர்சன் இருந்தாங்கன்னா எல்லார் மேலேயுமே நான் வந்து அன்பு காட்டுவேன். அதே சமயம் ஒரு விஷயம் பண்ணி எனக்கு வந்து பிடிக்கல அவங்க மேலே அப்படின்னா கடைசி வரைக்கும் அது என்னமோ அது வந்து என்னால் மாற்றிக்கவே முடியாது. அவங்க மேலே கோவமாகவே இருக்கிற மாதிரி எனக்கு வந்து என்னுடைய குணம். அதே மாதிரி நிறைய உறவுகள் வந்து எனக்கு கிடச்சிருக்கீங்க. நல்ல நல்ல கமெண்ட்ஸ் வந்து அவ்வளோ சிஸ்டருமே வந்து கொடுக்குறீங்க. அந்த தம்பி வந்து சொல்லிக்கிட்டே இருந்தாங்க அடிக்கடி, அக்கா நீங்கள் வந்து எல்லோ சரி கட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு. நேற்று வந்து கமெண்ட்ஸ் வந்து போட்டிருந்தாங்க, எனக்கு வந்து சிஸ்டர் யாருமே இல்லை, உங்களை வந்து சிஸ்டர்னு நினைக்கிறேன்னு. அந்த மாதிரியான வார்த்தைகள்லாம் சொல்கிறதுக்கு வந்து என்னன்னா நான் வந்து கொடுத்து வச்சுருக்கேன்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா வந்து நம்ம முகம் தெரியாத ஒரு மனிதர்கள்ட்ட வந்து நம்மளுடைய மெசேஜ் வந்து போய் சேர்ந்து அவங்க மனதில் நமக்கான ஒரு பாசம் வந்து கொடுக்குறாங்க இல்லையா அப்படிங்கிற பொழுது அதெல்லாம் ஒரு பெரிய விஷயம்தான். எனக்குமே என்னுடைய தம்பி வந்து ரொம்ப வந்து பிடிக்கும். அவங்கள மாதிரி தான் வந்து அந்த தம்பியை வந்து பார்த்து அவங்களோட ரிக்வஸ்ட்டாக வந்து பார்த்திங்கன்னா இந்த சேரீயோட எனக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து காலேஜ் முடிச்சுட்டு ஒரு ஸ்கூலில் வந்து ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தேன் பிடிஏல வந்து. அப்போ வந்து அந்த ஸ்கூலில் வந்து எனக்கு வந்து பொங்கல் டைமில் வந்து இந்த சாரீ வந்து எனக்கு கொடுத்துருந்தாங்க. ஒவ்வொருத்தவங்களுக்காக கொடுப்பாங்களே, கிஃப்ட்டு கொடுப்பாங்க இல்லையா அப்படிங்கிற பொழுது எனக்கு வந்து இந்த சாரீ வந்து கொடுத்துருந்தாங்க. எனக்கு ஃபஸ்ட்டு வாங்கும் போது அவ்வளோக்கா எனக்கு பிடிக்கல. அது வந்து ரொம்ப அந்த மாம்பழம் கலர் இல்லையா, அதில் வந்து ரொம்ப ஷைனிங்காக ஒரு மாதிரி வந்து தெரிஞ்ச மாதிரி, ரொம்ப இந்த ஒரு மாதிரி வெறிக்கிற கலர் மாதிரிக்கு தெரிஞ்ச மாதிரி இருந்துச்சு. அதன் பிறகு ஒரு நாள் வந்து வேர் பண்ணினேன். இது கூட ப்ளவுஸ் வந்து பார்த்திங்கன்னா வேறு மாதிரி இருக்கும். அதை வந்து கொஞ்ச நாள் வந்து யூஸ் பண்ணி தான் ரொம்ப நல்லாயிருக்கும், இதை விட நல்லாயிருக்கும். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இது தனியாக வந்து எடுத்து வந்து ப்ளவுஸ் வந்து அட்டாச் பண்ணி தைச்சிருந்தேன். அப்புறம் போட்டு நம்ம கட்டின பிறகு பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லா இருந்துச்சு. நல்லா அந்த மாம்பழ கலருக்கு அந்த க்ரீன் கலர் பார்டருக்கும் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அதனால வந்து சில பேர் சொல்லுவோம் இல்லை, அந்த சாரீ பார்க்கும்போது நமக்கு வந்து பிடிக்காது, அது வேர் பண்ணால் தான் பிடிக்கும். அந்த மாதிரி வந்து எனக்கு ரொம்ப மெமரபுளான அந்த சாரீ வந்து நான் அப்படியே வந்து நான் வச்சுருக்கிறேன். அவங்களுடைய ஞாபகமாக ஸ்கூலில் நான் வாங்கி கொடுத்தாங்க இல்லையா டீச்சர்ஸ் எல்லாருமே சேர்ந்து, அவங்களோட ஞாபகம் வந்து வச்சுருப்பேன். கீழேயுமே அந்த பார்டர்லலாம் வந்து பார்த்திங்கன்னா கொலுசு மாட்டி மாட்டி சுத்தமாக அந்த இது இருக்கு இல்லையா, அந்த நூல் த்ரெட்டிங்லாம் அப்படியே ஒட்டி ஒட்டிட்டு வரும். இருந்தாலும் நான் அயன் பண்ணி அயன் பண்ணி பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு வந்து மெயின்டைன் பண்ணிகிட்ருக்கேன். கிட்டத்தட்ட எடுத்து வந்து ஒரு 8 வருஷத்துக்கு மேலேயே இருக்கும்னு நினைக்கிறேன். நெருக்கி 9 வருஷம் ஆயிடுச்சு இந்த சாரீ எடுத்து. அந்த மாதிரியான மெமரபுளான சாரீ தான் இது. இன்னைக்கு காலையிலே வந்து பார்த்திங்கன்னா முருகப்பெருமானுக்கு எளிமையான முறையில் பாலும் அதன் பிறகு வந்து கொஞ்சம் பழங்கள் வந்து வாங்கிட்டு வர சொல்லியிருந்தேன். அதுவுமே வந்து இன்றைக்கி காலையில் வந்து பிரசாதமாக வச்சு விட்டுட்டு இன்றைக்கி வந்து வெற்றிலை தீபம் தான் வந்து போட்டிருந்தேன். 6 தீபம் வச்சு விளக்கு வச்சு அதில் எண்ணெய் ஊற்றி பார்த்திங்கன்னா வெற்றிலை தீபம் வந்து போட்டிருந்தேன். போட்ட பிறகு அந்த இடமே பார்த்திங்கன்னா ரொம்ப அப்படியே ஒரு பிரைட்னஸாக வந்து இருக்கிற மாதிரியான ஒரு ஃபீல் வந்து கொண்டு வந்தது. நம்ம கோவிலுக்கெலாம் போனால் ஒரு விதமான அந்த ஒரு அமைதி கிடைக்கும் இல்லையா, அதே மாதிரியான ஃபீல் வந்து எனக்கு வந்து இந்த வெற்றிலை தீபம் வந்து போடும்போது வந்து கிடச்சிது. நிறைய பேர் நிறைய லைஃப்பில் வந்து நிறைய கஷ்டம் இருக்குன்னு சொல்கிறீங்க இல்லையா, அந்த மாதிரிக்கு வெற்றிலை தீபம் வந்து போட்டு பாருங்கள். அது ஒரு விதமான நமக்கு வந்து மனசில் எந்த ஒரு கவலையுமே இல்லை அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஃபீல் வந்து இது கொண்டுட்டு வந்து கொடுக்குது. இப்போ நெருக்கி ஒரு 4 வாரமாக தான் நான் வந்து பார்த்திங்கன்னா வெற்றிலை தீபம் வந்து போட்டுக்கிட்டு இருக்கேன். வாழ்க்கையில் ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து வெற்றிலை தீபம் போடுங்க. அது ஒரு விதமான மாற்றத்தை நம்ம லைஃப்பில் வந்து முருகப்பெருமான் வந்து ஏற்படுத்தி கொடுப்பாரு. காலையில் அபிஷேகம் வந்து பார்த்திங்கன்னா குங்குமம் அப்புறம் முதல்ல வந்து பார்த்திங்கன்னா தண்ணீரெல்லாம் நல்லா வந்து முருகரை வந்து கழுவிட்டுட்டு அதன் பிறகு வந்து பார்த்திங்கன்னா குங்குமம், சந்தனம், மஞ்சள் அபிஷேகம், பன்னீர் அபிஷேகம், அப்புறம் வந்து விபூதி அபிஷேகம் சொல்லிட்டு வந்து பண்ணியிருந்தேன். 5 திரவியங்களை வந்து விபூதி அபிஷேகம்னு சொல்லிட்டு பார்த்திங்கன்னா 5 திரவியங்கள்லாம் வந்து முருகப்பெருமானுக்கு வந்து அபிஷேகம் வந்து பண்ணியிருந்தேன். ஒவ்வொரு அபிஷேகம் பண்ண பண்ண முருகப்பெருமான முகத்தை வந்து நான் அப்படியே உத்து பார்த்துக்கிட்டே இருப்பேன். அவர் அப்படியே நம்மளை சிரிச்சுக்கிட்டே பார்க்குற மாதிரியான ஒரு ஃபீல் வந்து கொண்டு வந்து கொடுப்பாரு. நம்ம வீட்டில் உள்ள முருகர் வந்து பார்த்திங்கன்னா திருச்செந்தூர்லேருந்து வாங்கிட்டு வந்த முருகர் தான். 12 இன்ச்சு இவங்க வந்து கடையில் வந்து வாங்கும்போதே அம்மா வந்து சொல்லியிருந்தாங்க, கோயிலேருந்து சிலைகள்லாம் வாங்குறீங்களா இருந்தால் ரேட்டு வந்து நம்ம கம்மி பண்ணாமல் அவங்க என்ன சொல்கிறாங்களோ அப்படியே வாங்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஒரு பாசிட்டிவான ஒரு இதோட சொல்லியிருந்தாங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா 800 ரூபான்னு நினைக்கிறேன். நல்லா சிரித்த முகத்தோடு அழகாக இருப்பாங்க. ஏற்கனவே விலாகில் கூட வந்து சொல்லியிருப்பேன். வேறு முருகர் தான் வந்து பார்த்தேன், இதை விட டார்க்கு அந்த உட்டில் வந்து செஞ்ச மாதிரி இருப்பாங்க. இவங்க ஃபஸ்ட்டு பார்த்துட்டு அப்புறம் வந்து சரி அவங்கள எடுக்கலான்னு சொல்லிட்டு அப்புறம் கடைசியில் இந்த முருகரே வந்து நான் எடுத்துகிட்டு வந்திருந்தேன். சொல்லுவோம், நமக்கு வீட்டுக்கு எது வரணும், எந்த முருகர் வரணுமோ அவங்க தான் வரணும் அப்படிங்கிற மாதிரி என்ட்ரன்ஸ்லேயே இவங்க தான் ஃபஸ்ட்டு வந்து இருந்தாங்க. பார்த்தோடனே அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு உள்ளே போய் நல்லா தேடினேன். ஒரு 5 நிமிஷம் தேடி கடைசியில் பார்த்தீங்கன்னா இவங்களே நான் எடுத்துக்கிறேன்னு சொல்லிட்டு முருகரை வந்து கொண்டுட்டு வந்தேன். முருகர் வந்த பிறகு தான் நம்ம பூஜை அறையிலே வந்து பார்த்திங்கன்னா அந்த டைல்ஸுமே வந்து ஒட்டியிருப்போம். ஒவ்வொரு விளாக்லேயுமே நான் வந்து சொல்லியிருப்பேன் முருகர் எனக்கு வந்து நடத்தி கொடுத்த அதிசயங்கள் என்னென்னு சொல்லிட்டு. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா காலையிலே வந்து வீட்டில் பூஜைகள்லாம் முடிச்சுட்டு அந்த நாள் முழுதுமே விரதம் இருந்தேன். தண்ணி கூட எடுத்துக்கல. காலையில் விரதம் இருந்துட்டு சூரசம்ஹாரம்லாம் முடிஞ்ச பிறகு தான் காலையில் பழங்கள்லாம் வச்சு படைச்சிருப்பேன் இல்லையா, அதை வந்து பழங்கள் சாப்பிட்டுட்டு அப்புறம் வந்து பிரசாதமும் முருகருக்கு வந்து செய்ய ஆரம்பித்தேன். இது வந்து பார்த்திங்கன்னா முன்னாடி காமிச்சது வந்து எங்கள் ஊர் குலதெய்வம். எங்களுக்கு வந்து குலதெய்வம் எல்லையம்மன். அதில் வந்து முருகர் சன்னதியுமே இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து விளக்கு வந்து வச்சுட்டு பூக்கள் வந்து செவ்வரளி நம்ம வீட்டு பக்கத்தில் இருந்தது, பூக்களுமே வந்து கொண்டு போய் போட்டு வந்துட்டேன். அதன் பிறகு வந்து பார்த்திங்கன்னா மதியம் போல் ஒரு எல்லா வேலையுமே முடிச்சுட்டு டிவியில் வந்து ஒரு 2:30 மணிக்கெலாம் வந்து உட்கார ஆரம்பிச்சிட்டேன். 3:10 போல் தான் வந்து பார்த்திங்கன்னா சூரசம்ஹாரம் வந்து போட்டிருந்தாங்க. தேசமங்கையரசி அம்மா வந்து பார்த்திங்கன்னா சொற்பொழிவு அவ்வளோ ஒரு அழகாக வந்து அதில் வந்து கொடுத்துருந்தாங்க. ஒவ்வொரு முறையும் முருகர் பேரை வந்து சொல்லி சொல்லி பார்த்திங்கன்னா ஜெயந்திநாதன் வந்து விட்டார்னு சொல்லிட்டு அந்த கூட்டத்தில் வந்து சொல்லும் பொழுது அவ்வளோ ஒரு உற்சாகமாக இருந்தது. அவங்களுடைய அந்த குரலுக்கும் அந்த சூரசம்ஹாரம் நடக்கிற அந்த நிகழ்வுக்கும் பார்த்திங்கன்னா நம்ம நேரில் போயிருந்தால் கூட இவ்வளோக்கு திரும்ப திரும்ப ஏன் சொல்கிறேன்னா அவ்வளோ ஒரு மன நிறைவாக இருந்தது. அது அந்த சூரசம்ஹாரம் முடிஞ்ச பிறகு பார்த்திங்கன்னா ஏதோ ஒரு திருவிழா வந்து நம்ம வந்து இப்போ போய் பார்த்துட்டு கண்குளிர தரிசிச்சுட்டு முருகப்பெருமானை வந்த மாதிரியான ஒரு ஃபீல் வந்து எனக்கு வந்து கொடுத்தது அந்த டிவியில் பார்த்தது வந்து பார்த்திங்கன்னா.
முருகப்பெருமான் அந்த 3 மாயங்களாகிய வந்து என்ன சொல்லிடுவாங்கன்னா, மாயை, ஆணவம், கண்மம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா அந்த 3 அரக்கர்களை வந்து கொல்ற மாதிரி நம்ம மனசுலேயும் உள்ள ஒரு சில நேரங்களில் வெளிப்படும் இல்லையா கோவம், தேவையில்லாத விஷயத்துக்கு நமக்கு இது தப்புன்னு தெரிஞ்சுமே கோவப்படுவோம். கோவம், போட்டி பொறாமைகள் இல்லாத தன்மை, அடுத்தவங்களை ஏமாற்றணும் அப்படின்னு ஒரு சில மனிதர்கள் இன்னுமே அந்த அரக்க குணத்தோடு இருக்கத்தான் செய்கிறாங்க. அவங்க வந்து இந்த மாதிரியான ஒரு சில விஷயங்களெல்லாம் மாற்றிக்கும் பொழுது முருகப்பெருமானுடைய அருள் வந்து நமக்கு முழுமையாக கிடைக்கும் அப்படின்னு வந்து கூட அந்த சொற்பொழிவில் வந்து அவங்க வந்து சொல்லியிருந்தாங்க. அதன் பிறகு முருகர் வந்து கோபம்லாம் தணிஞ்சு வள்ளி தெய்வானை தாயாருடன் ஆனந்த மண்டபத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா எழுந்து வந்த பிறகு நம்ம வீட்டில் கொஞ்சமாக மஞ்சத்தூள் வந்து போட்டு அதில் வந்து வேப்பிலையெல்லாம் நனைச்சி விட்டுட்டு வீடு ஃபுல்லுமே நல்லா தெளிச்சு விட்டுட்டு மாப்புமே போட்டு விட்டுட்டேன். போட்டு விட்டுட்டு நான் வந்து பார்த்திங்கன்னா போய் குளிச்சுட்டு வந்துட்டு நம்ம காலையில் வச்சுருந்த பழங்கள் அந்த பூக்கள் இருக்கும் இல்லையா, அது எல்லாத்தையுமே எடுத்து விட்டுட்டு சாயந்தரம் வந்து பன்னீர் அபிஷேகம் மட்டும்தான் வந்து பண்ணியிருந்தேன். பன்னீர் அபிஷேகம் வந்து பண்ணி பூக்களுமே வச்சு விட்டுட்டு அப்புறம் வந்து சர்க்கோணத்தில் வந்து 6 தீபம் வந்து கார்த்திகை தீபம் வந்து வச்சுருந்தேன். இன்றைக்கி பிரசாதமாக வந்து பார்த்திங்கன்னா சாம்பார் சாதம், லெமன் சாதம், தயிர் சாதம், அப்புறம் வந்து பொங்கல் கொஞ்சம் வந்து செஞ்சுருந்தேன். பால் சாதம் கொஞ்சம் வந்து செஞ்சுருந்தேன். எனக்கு தெரிஞ்ச மாதிரியான அளவில் எளிமையான முறையில் வந்து செஞ்சுருந்தேன். இந்த பாக்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அஞ்சரை பெட்டி இருக்கு இல்லையா, அதில் உள்ளது தான். அழகாக வந்து நம்ம சமைச்சு சமைச்சு அதில் கொஞ்சம் தான் பிரசாதமாக நான் வந்து எடுத்து வச்சுட்டு இலையில வந்து போட்டு இப்போ முருகருக்கு வந்து படைச்சிருந்தேன். ரொம்ப மனசுக்கு வந்து ஒரு திருப்திகரமான ஒரு எனக்கு வந்து இருந்தது அந்த நாள் வந்து பார்த்திங்கன்னா. அந்த நாள் முடிஞ்சுமே அந்த திருக்கல்யாணம் அன்னைக்கெல்லாம் மனசில் வந்து எந்த ஒரு கஷ்டமே இல்லை, எல்லா கஷ்டமே நீங்கி போயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி ஃபீல் வந்து எனக்கு வந்து முருகர் வந்து கொண்டுட்டு வந்து கொடுத்துருந்தாங்க. அதன் பிறகு வந்து பார்த்திங்கன்னா சாம்பிராணி தூபம்லாம் காட்டி விட்டுட்டு சூடமுமே வந்து காட்டி விட்டு முருகப்பெருமானை வந்து வழிபட்டேன். உங்களுடைய வாழ்க்கையிலையுமே வந்து எல்லா விதமான சந்தோஷங்களும் நிறைஞ்சிருக்கணும் முருகப்பெருமான்ட்ட வந்து வேண்டிக்கங்க. நினச்சதை நினச்ச மாதிரியே நடத்தி கொடுக்கக்கூடிய ஒரு தெய்வம் அப்படின்னா கண்கண்ட தெய்வம்னா முருகப்பெருமான் தான். இந்த கலியுகத்திலையுமே வந்து பார்த்திங்கன்னா முருகப்பெருமான் சிக்கலில் போய் அந்த தாயார்கிட்ட வேல் வாங்கிட்டு வரும்போது அவங்களுடைய முகமானது வேர்க்கும் இல்லையா, அந்த அதிசயம் வந்து அந்த கலியுக தெய்வமான முருகர் மட்டும்தான் வந்து எப்பயுமே நடக்குது. நம்ம அந்த 2025 வந்து வாழ்ந்துட்டு இருக்கோம், இன்ன வரைக்குமே அந்த நிகழ்வானது வந்து நடக்குது. அப்போ எந்த அளவுக்கு வந்து முருகர் வந்து இந்த கலியுகத்தில் நமக்கு வந்து காட்சி அளிக்கிறார் அப்படிங்கிறத வந்து நம்மளால் புரிஞ்சிக்க முடியுது. அதெல்லாம் விஞ்ஞானத்திற்கும் அப்பாற்பட்ட ஒரு விதமான சக்தி தான். அது யாராலுமே வந்து யூகிக்க முடியாது. கடவுள் நம்பிக்கை இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, அவங்களுக்குலாம் இது ஒரு பதிலாக இருக்கும்னு சொல்லிட்டு நான் வந்து சொல்லுவேன். அப்புறம் வந்து விளாகில் சொல்லியிருந்தேன் இல்லையா, இது வந்து நம்ம தீபாவளிக்கு பர்ச்சேஸ் பண்ண இல்லையா, கிஃப்டாக வந்து கொடுத்துருந்தாங்க. இன்ன வரைக்கும் எனக்கு இந்த மாதிரி கிஃப்ட்லாம் கிடச்சது கிடையாது. சூட்கேஸ் வந்து கொடுத்துருந்தாங்க. ட்ராவல் பேக் கொடுத்துருந்தாங்க. ரொம்ப சிம்பிளாக அழகாக வந்து எளிமையாக கைக்கு அடுக்கமாக இருந்துச்சு. ரொம்ப ரொம்ப எனக்கு வந்து பிடிச்சிருந்துச்சு. 100 பேர் குழுக்குனாங்களாம். அதில் வந்து நமக்கு எத்தனையோ பேர் எடுத்திருப்பாங்க அந்த கடையில். இல்லை இருந்தாலும் 100 பேரை நமக்கும் ஒரு அளவுக்கு வந்து விழுந்திருக்கு அப்படிங்கிற பொழுது எனக்கு மனசுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. இன்றைக்கி விலாக் அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். விலாக் வந்து பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்துச்சின்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுடைய கமெண்ட்ஸ் எதுவாக இருந்தாலும் எனக்கு வந்து சொல்லுங்கள். அப்போ தான் நான் நிறைய வீடியோக்களை போடுறதுக்கு எனக்கு மோட்டிவேஷனலாக இருக்கும். தொடர்ந்து நிறையா சிஸ்டர் வந்து கமெண்ட்ஸ் வந்து பண்ணிக்கிட்டே இருக்கீங்க. நல்ல நல்ல கமெண்ட்ஸாக, பாசிட்டிவான கமெண்ட்ஸாக வந்து எனக்கு கொடுக்குறீங்க. உங்களுடைய அன்பிற்கு வந்து என்னால் வார்த்தையே இல்லை. அவ்வளோ ஒரு நன்றியை வந்து நான் உங்களுக்கு வந்து சொல்லிக்கிறேன். அதே மாதிரி டெய்லிக்குமே சப்ஸ்கிரைபரும் பார்த்திங்கன்னா ஒரு 2 பேர் 3 பேர் வர்றீங்க. அவங்களுக்குமே நன்றி. நன்றி ஃப்ரெண்ட்ஸ். வேறு விளாக்கில் பார்க்கலாம்.